Suvaiyum Sirpiyamumல இன்றைக்கி நாட்டுக்கோழியை வச்சு சிக்கன் பிரியாணி எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்ன தான் நம்ம கடையில் நாட்டுக்கோழி பிராய்லர் கோழின்னு வாங்கிட்டு வந்து சிக்கன் சிக்கன் பிரியாணி செஞ்சாலும் தோட்டம் காட்டு மேட்டில் திரிகிற கோழியை பிடிச்சிட்டு வந்து பொசுக்கி நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சால் எப்படி இருக்கும் தெரியுங்களா? சமைக்கும்போது வர்ற ஸ்மெல்லையே நமக்கு சாப்பிட்ணும் போல் தோணுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு சிக்கன் கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் வருங்க. அந்த அளவுக்கு பீசஸ் எடுத்திருக்கேன். எலும்பு சதை ரெண்டு பீசஸும் சேர்ந்து தாங்க நான் எடுத்திருக்கேன். சிக்கனை தனியாக ஒரு குக்கரில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அதுலேருந்தே தண்ணியெல்லாம் வெளியே வருங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்தி இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பிரியாணி மசாலாக்கு தேவையான பொருட்களெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் சேர்த்திட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா வாசனை கொடுக்குங்க. அந்த டைமில் நம்ம பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி பேஸ்ட்டை சேர்த்திக்கலாங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிரியாணி பேஸ்ட்டெல்லாம் சேரும்போது கொஞ்சம் அடி பிடிக்குங்க. சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவில் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த சிக்கனில் தண்ணியை வடிச்சிட்டு சிக்கன் பீசஸை மட்டும் சேர்த்திக்கலாங்க. சிக்கன் வேக வைக்கும் போதே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருப்போங்க, அது பத்தாதுங்க பிரியாணிக்கு. இப்போ கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்திக்கலாம். இது இப்போவும் சேர்த்திக்கலாம், இல்லை அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் கூட சேர்த்திக்கலாங்க. ஆல்ரெடி சிக்கன் வெந்தனால நம்ம இப்போ அரிசியும் போட்டு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி மூணு டம்ளர் பாஸ்மதி அரிசி ஊற வச்சுருந்தேங்க. அதுக்கு நாலரை கப்பு தண்ணி ஊற்றணுங்க. ஆல்ரெடி சிக்கன் வேக வைக்கும் போதே அரை டம்ளர் தண்ணி அதுக்குள்ளே இருந்துச்சுங்க. அதை வடித்து வச்சுருக்கேங்க. அது போக நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேங்க. அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லியும் சேர்த்தி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தி மூடி வச்சுக்கலாங்க. ஒரு டென் மினிட்ஸ் பாருங்கள், அதுக்குள்ளே விசில் வந்துடணுங்க. ஒரு ரெண்டு விசில் வந்தால் கூட ஓகே தாங்க. டென் மினிட்ஸ்லேயே விசில் வரலன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிருங்க. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குதுன்ட்டு. சிக்கன் பீசஸ் எல்லாம் மேலால் வந்திருக்குங்க. நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு இந்த பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.